பொதுவாகவே அண்ணாமலை அவர்கள் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருக்கலாம். ஆனால் மாநில கட்சியினுடைய தலைவராக இருப்பதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறதா, இல்லை மாநில கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வகிக்கின்ற அளவிற்கு பொறுப்பாக அவர் பேசுகிறாராங்கிறது முதல்ல பொதுமக்களுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறேன். ஏன்னா வந்து அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவர் திடீர் அரசியலுக்கு வந்தவர். இப்போ நான் இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுலேருந்து மறுமலர்ச்சி திமுகவில் ஒன்றிய செயலாளர் இருந்து தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஒன்றிய செயலாளர் இருந்து அப்படி நம்ம கிட்டத்தட்ட என்னுடைய அரசியல் இதுங்கிறது இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இவர் வந்து அரசியலுக்கு திடீரென்று வந்தவர். சரி, கோட்டாவில் சிங்கை ராமச்சந்திரன் வந்தார் என்று சொன்னால் இந்த கத்துக்குட்டி அண்ணாமலை இவர் முதல்ல எதில் வந்தார்? யூபிஎஸ்சி தேர்வில் இரநூத்தி நாற்பத்தி நான்காவது இடத்துல ஓபிசி கோட்டாவிலே ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனவர் தான் இதே அண்ணாமலை. நாங்கள் என்ன கேட்குறோம், முதலாவதாக நீங்கள் நீங்களே வந்து கோட்டாவில் வந்த நீங்கள் ஓ ஓபிசி இதில் இப்போ இதில் வந்த நீங்கள் முதல்ல திராவிட இயக்கத்தை பற்றியும் தமிழகத்திலே திராவிட இயக்கம் இடஒதுக்கீட்டுக்கு போராடிய வரலாறுகளை பற்றியும் நான் இருபதாயிரம் புத்தகம் படித்து விட்டேன் என்று பொய் சொன்னால் பத்தாது. ஒரு மனிதன் நூறாண்டுகள் வாழ்கிறான் என்று சொன்னால் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாள் தான் உயிரோடு இருக்க முடியும். இருபதாயிரம் புத்தகத்தை எப்படி ஒரு மனுஷன் படிச்சிருக்க முடியும்? இம்ப்ராபபிள் கண்டிஷனில் ஒரு பொய்யை வந்து மக்கள் கேட்குறாங்கிறதுக்காக அவுத்து விடுகின்ற ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதி வந்து அண்ணாமலை.